ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மரியா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் மல்லி செடியை வந்து நம்ம எப்படியெல்லாம் புதைக்கிறோம், எப்படி வளர்க்கணும், அப்புறம் வந்து அதை எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க செடி ரொம்ப குட்டி செடி தான், ஒரு மூணு மாத செடி தான். ஆனால் செடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வெறும் பூவாக தான் இருக்குது. இந்த மாதிரி பூ பூக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஃபுல் வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த ஒரு மல்லி செடி. இந்த செடியை வந்து நம்ம எப்படி புதைக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், மல்லி செடிக்கான வந்து டிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான லிங்கை தர நீங்கள் பாருங்கள். இப்போ இதுக்கான மண் கலவை என்னென்னா, நான் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மணல், ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கொக்கோபிட்டு, அப்புறம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து நல்லா காஞ்ச ஆட்டு சாணம் எடுத்திருக்கேன். எப்போவுமே நம்ம செடியை நடும்போது அந்த குழியில் வந்து ஏதாச்சும் ஒரு உரம் கொடுத்தா வந்து அந்த செடி வந்து இந்த உரத்தை எடுத்துகிட்டு ரொம்ப சீக்கிரமாக வளர்ந்துடும். இப்போ நான் வந்து ரெண்டு கைப்பிடி அளவுலேருந்து கம்போஸ்ட் போட்டிருக்கேன். எப்போவுமே வந்து செடியை நர்சரியில் வாங்கிட்டு வந்து இப்படியே ஊனக்கூடாது. இந்த அடிப்பக்கத்தில் உள்ள மணலெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம செடியை வந்து ஊனணும். இது கொஞ்சம் அந்த மணல் லூஸாக இருக்கிறதுனால இது வந்து தண்ணியிலலாம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. சில மண் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். அதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து தண்ணியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ வந்து வேர் வந்து டேமேஜ் இல்லாமல் இருக்கும். இப்போ இதை மாதிரி நம்ம எடுத்துடுவோம். எடுத்துட்டு இதை தான் வந்து இப்போ புதைச்சிக்கலாம். எப்பயுமே புதைக்கிறதுக்கு முன்னாடி சில செடியிலலாம் ஒட்டு போட்டிருக்கும். அந்த மாதிரி ஒட்டெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் ஒட்டுக்கு மேலே வச்சு மணல் வச்சு புதைச்சோம் அப்படின்னா அது வந்து சீக்கிரம் வந்துடும். இந்த மாதிரி நம்ம புதைச்சிக்கலாம். எப்போவுமே மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு வந்து வெயில் அதிகமாக தேவை. ஆனால் வந்து எப்போயுமே புதுசாக புதைக்கிற செடியை வந்து உடனே டேரெக்டாக வெயிலில் வச்சிடக்கூடாது. அது வந்து கருகி போயிடும். அதனால ஒரு ஒன் வீக் வந்து நீங்கள் நல்லா நிழலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெயில் உள்ள இடமா பார்த்து நீங்கள் வச்சுக்கலாம். எப்போவுமே வெயில் இருந்தால் தான் வந்து மல்லி செடி அதிகமாக பூக்கும். அப்புறம் நீங்கள் உரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இல்லை நாலு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து நீங்கள் உரம் கொடுத்துக்கலாம். இதுக்கு வந்து என்னென்னா ஆட்டுச்சாணம் பெஸ்ட்டு. நீங்கள் ஆட்டுச்சாணம் கொடுக்கலாம். அப்படி உங்களுக்கு அது கிடைக்கல அப்படின்னா இந்த செடிக்கு பக்கத்துலேயே வந்து சின்னதாக ஒரு குழி தோண்டிட்டு நீங்கள் கிச்சனில் உள்ள வேஸ்ட்டெல்லாம் டெய்லி போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுவே மடித்து அது உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல உரமாயிடும். அப்புறம் தண்ணி வந்து கொஞ்சம் வேர் பிடிக்கிற வரைக்கும் டெய்லி ஊற்றுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு டூ டேஸ்க்கு ஒன்ஸ் ஊற்றினாலே போதும்.
இந்த டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் செடியும் நல்லா பூ பூக்கும். Thank you.